Welcome to MindBeat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட்பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் செய்கிறது நல்லதுங்க. முத்திரைகளை செய்யும் பொழுது மின்காந்த அலைகள் விரல்கள் வழியாக வந்து உடலில் உள்ள நோய்களை குணமாக்குகிறது. அதுவும் இல்லாமல் பிராணசக்தியும் அதிகமாக கிடைக்குது. ரெண்டு நிமிஷத்துலேருந்து படிப்படியாக அதிகம் பண்ணிட்டே போகலாங்க. முத்திரையை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி செய்யணும். முத்திரைகளை செய்யும் பொழுது சாதாரண மூச்சு எடுத்துட்டு பிறகு செய்கிறது நல்லது. தரையில் உட்காரும்போது ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். சேரில் உட்கார்றவங்க உட்காந்துக்கலாங்க. பறவைக்கூடு முத்திரை. பறவைக்கூடு முத்திரையுடைய பயன்கள்: கழுத்து எலும்பு தேய்மானம், தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, விரல்கள் வலி சரியாக்கக்கூடியது. இதயம் பாரமாக இருப்பது போன்ற உணர்வு, நரம்புகளினுடைய அழுத்தம் சரி செய்யக்கூடியது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு மார்பகங்களில் ஒரு இச்சை இருக்கும், அது இந்த முத்திரை செஞ்சால் சரியாகும். இந்த முத்திரையை அஞ்சு நிமிஷத்துலேருந்து செய்ய ஆரம்பிக்கலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இப்படி கோத்துக்கணும். கோத்துக்கிட்டு அப்படியே திருப்பிக்கணுங்க. திருப்பிக்கிட்டு சுண்டு விரல் ரெண்டும் ஒன்றா தொட்டுட்டு இருக்கணும், கட்டை விரல் ரெண்டும் ஒன்றா தொட்டுட்டு இருக்கணுங்க. தோள்பட்டைக்கு நேராக முதல்ல செஞ்சுட்டு அப்படியே இறக்கிட்டு வந்து தரையில் இப்படி வைக்கணுங்க. அதே மாதிரி மேலே இப்படி தூக்கி தோள்பட்டைக்கு நேராக வைக்கணுங்க. அப்புறம் இப்படியே வந்து தரையை தொடணுங்க. இதே மாதிரி முதல்ல ஒரு அஞ்சு முறை செய்யலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக பத்து, பதினஞ்சு அப்படி அதிகமாக்கிட்டே போகலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.